சில நாட்களுக்கு முன்னாடி காமெடி நடிகர், குறிப்பாக வைகை புயல் வடிவேலுவோட பல காமெடி காட்சிகளை நடித்து பேர்வானவர் தான் vengal rao. அவர் பார்த்தீங்கன்னா உடல்நலம் சரியில்லாமல் கிட்டத்தட்ட ஒரு பக்கவாதம் வந்து ஒரு கை ஒரு கால் இது செயலிழந்து போச்சு அப்படின்னு ரொம்ப பரிதாபகரமாக அவருடைய ஃபோட்டோ வெளியாச்சு. அவரும் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருந்தாரு. இதை பார்த்த எல்லாருமே vadivelu இவருக்காவது உதவி செய்வாரா, ஏன்னா வடிவேலுவை மிகப்பெரிய உயரத்துக்கு தூக்கி விட்ட இந்த காமெடி நடிகர்கள் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறாங்க அவருடைய கேரியர்லேயே. ஏற்கனவே vadivelu அல்வாவாசு இறந்ததுக்கும் போகல, அட்லீஸ்ட் அவர் உடல்நலம் சரியில்லாத போது vadivelu உதவி செய்யவே இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கு. போண்டாமணி அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டும் ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் நம்ம சிஎம் கூட போய் பார்த்தாரு, அவர்கிட்ட வந்து நல்லா விசாரிச்சாரு. ஆனால் vadivelu அவர்கள் ஒரு துரும்பு கூட கிள்ளி போடல அவருக்காக. ஆனால் அவர் போண்டாமணி அவர்கள் இறந்தே போயிட்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு vengal rao, இவ்வளோ கஷ்டத்து இருக்காது, இப்பயாச்சும் vadivelu உதவுவாரா அப்படின்னு எல்லாரும் வடிவேலுவை கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்கல் ராவோட இந்த பரிதாபகரமான நிலைமையை பார்த்த சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா உடனடியாக 2 லட்சத்தை வந்து அவர் கொடுத்துட்டாரு. அதே மாதிரி நம்ம கேபிஒய் பாலா, மக்களுக்காக சேவை செஞ்சுட்டு இருக்க பாலா 1 லட்சம் ரூபாயை அவருக்கு கொடுத்துருக்காரு. நம்ம நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் 25,000 வந்து நம்ம vengal rao கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது vadivelu எங்கடா உதவ போறாரு அப்படிங்கும்போது யாருமே நம்ப மாட்டாங்க. அப்படி ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்காரு vadivelu. எங்கே நம்ம பேர் ஒரேடியாக டேமேஜ் ஆகிட்டு இருக்கு, பேரும் டேமேஜ் ஆன மாதிரியே நம்ம கேரியரும் பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது. காமெடியாக நடித்த சந்திரமுகி 2வும் ஓடல, ஹீரோவாக நடித்த நாய்சேகர் ரிட்டர்ன்ஸும் ஓடல, வேற என்னதான் பண்ணுறதுன்னா பேர் கெட்டு போச்சு அப்படிங்கிறத vadivelu இப்போ தான் உணர்ந்திருப்பார் போல. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்கல் ராவுக்கு vadivelu அவர்கள் 1 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற தகவல் வேகமாக பரவிட்டு இருக்கு. உண்மையாலுமே இந்த தகவல் உண்மையான தகவலாக இருக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஆசையும் கூட. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். vadivelu அவர்கள் தன்னுடைய இந்த மாதிரியான, அதாவது நான் சொன்ன மாதிரி யாரையும் கண்டுக்க மாட்டேன், வளர்த்து விட்டாலும் கூட நினச்சி கூட பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூட்லேருந்து கொஞ்சம் மாறிட்டு வராரோ அப்படின்னு நினைக்கத்தான் தோணுது. கண்டிப்பாக இது வரவேற்கத்தக்க விஷயம்தான், பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான்.